எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்கன்னா, இந்த ஸ்லீவ் டிசைன் தைக்கிறது தான் நான் பார்க்க போறோம். இதுக்கு வந்து அழகா வந்திருக்கு பாருங்க, சூப்பரா. நீங்க ஈஸியா தைச்சிடலாம். பேண்ட் ஒரு கலர், டாப் ஒரு கலர் இருந்ததுன்னா இந்த மாதிரி தைக்கிறதுக்கு வச்சீங்கன்னா அழகா இருக்கும். சரியா? வீடியோக்கு ஒரு லைக் போட்டு பாருங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இது கை வந்து முக்கோணம் மட்டும் நீங்க ரெண்டு இன்ச்சு கட் பண்றீங்களோ மூணு இன்ச்சு கட் பண்றீங்களோ அது உங்க விருப்பம். நான் வந்து நான் அந்த முக்கோணம் மட்டும் கட் பண்ணிட்டு வீடியோ எடுக்க முடியல. சரிங்களா? முதல்ல கட் பண்ணிக்கோங்க, லைனிங்ல கட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? லைனிங்ல கட் பண்ணி ப்ளஸ் பீஸ்ல வச்சு மடிச்சு ஜாயின் பண்ணி அடிச்சு திருப்பிடுங்க. சரியா? நான் எப்படி வீடியோல காட்டணும் அது மாதிரி தைச்சுக்கோங்க. முதல்ல வந்து லைனிங்கை அடிச்சு திருப்பிக்கிட்டு நம்ம அதுக்கப்புறமா பேண்ட் பிட் இருக்கு இல்லையா, இப்போ நான் பூ இருக்கிறதுனால பூ பிட்டை வச்சு நான் வந்து டிசைன் பண்ணியிருக்கேன். இல்லை நீங்க வேற எதனா டிசைன் அதில் நம்ம டாப்ல எப்படி வருதோ, அதாவது பேண்ட் பிட்ல எப்படி வருதோ அதை பொறுத்து நீங்க டிசைன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் முக்கோணம்ன்ற பூ இருக்கிறதுனால முக்கோணம் வச்சிருக்கேன். இப்போ இதுலயே நம்ம ஓவர் ஷேப்பும் வைக்கலாம். இல்லை நீங்க இதுலயே ஒரு ஸ்டெப் ஸ்டெப்பா தைப்போம் இல்லையா, அது மாதிரி தைக்கலாம். அதாவது அந்த சென்டர்ல வைக்கிற டிசைன் சொல்றேன், நம்ம விருப்பம் தான். இந்த மெத்தட் தான் எல்லாத்துக்குமே. நீங்க சென்டர் டிசைன் மட்டும் நீங்க எது வைக்கிறீங்களோ அது வச்சுக்கலாம். சரிங்களா? உம் இது வந்து பேண்ட் பிட் வந்து ஆஃப் ஒயிட்டு, மேல வந்து டாப் வந்து ஆரஞ்சு. சரிங்களா? லைனிங் மட்டும் கொஞ்சம் மாத்தி எடுத்துட்டேங்க. அதனால வந்து சரி கட் பண்ணிட்டேன், மறந்து போய் டாப் கலர் சொல்லிட்டு நான் இதை எடுத்துட்டேன். அதனால வந்து சரி அதையே போட்டு தைச்சிட்டேன். கஸ்டமர்கிட்ட கேட்டேன், அதனால வந்து அதையே போட்டு தைச்சிட்டேன். என்ன ரெண்டு கலராக இருக்குன்னு நீங்க நினைக்காதீங்க. சரிங்களா? ஏன்னா இதுமாரி நம்ம நடப்பது உண்டு இல்லையா? டாப் நினைச்சு பேண்ட்டு கட் பண்ணிடுவோம், பேண்ட்டு நினைச்சு டாப் இது பண்ணிடுவோம். நான் லைனிங்கை மட்டும் அது மாதிரி மாற்றி எடுத்துட்டேன். சரி சொல்லிட்டேன் அவங்ககிட்டயும். ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிச்சு திருப்பியாச்சா, அடிச்சு திருப்பிட்டு மேலே படிமான தையல் போட்டுக்கோங்க. இந்த கேமரா பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் கொஞ்சம் எடுக்கும் போது அப்படியே பிளர் ஆகுது, அப்படியே ஒரு மாதிரி என்ன சொல்றது, அப்படியே கொஞ்சம் டக்குன்னு வந்து ஃபோக்கஸ் ஆக மாட்டுது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ நிறைய பேர் சப்போர்ட் பண்றீங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம தையல் மிஷின் வீட்டில் வைக்கலாமா வேணாவா அப்படின்ற வீடியோ வந்து நான் லாஸ்ட் வீடியோல போட்டிருக்கேன், மறக்காம போய் பாருங்க. அதை டாப் இந்த டாப்போட நெக் தைக்கிற வீடியோவும் போட்டிருக்கேன். நான் பேசுறது இதுவானா உங்களுக்கு அந்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா மியூட் வச்சுட்டு கூட நீங்க கேளுங்க. ஏன்னா நான் அதை பத்தி எல்லாமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருக்க மாட்டேன், ஏன்னா வேற தான் நம்ம பேசியிருப்போம். சரிங்களா?
பாருங்க, நம்ம இது கையை வந்து லைனிங் ஜாயின் பண்ணிட்டு எக்ஸஸ்லாம் கட் பண்ணிக்கிட்டோம். இதுலயும் நான் வீடியோல எப்படி காட்டுறனோ அதே மாதிரி தைச்சுக்கோங்க. சப்போஸ் நான் என்ன சொல்ல மறந்துட்டேன்னா, நம்ம எப்பவும் கை தைப்போம் இல்லையா, அது மாதிரி தான். சரியா? பிகினர்ஸ் பாக்குறீங்கனாலும் நம்ம வந்து கையெல்லாம் எப்பவும் தைப்போம் இல்லையா, அதை மாதிரி கை கட் பண்ணி தைச்சிக்கிட்டு ஆஹ் நம்ம இதை மட்டும் அடிச்சு திருப்பிக்க போறோம் ஃபர்ஸ்டே. சரியா? நம்ம லைனிங் எப்படி அடிச்சிருப்போம், நம்ம ஒரு என்ன ஒரு லைனிங் ஃப்ரெஷ் பீஸும் லைனிங் எப்படி அடிச்சிருக்கோமோ அது மாதிரி தான். ஆனால் நம்ம இது வந்து முக்கோணத்தை மட்டும் முதல்ல அடிச்சு திருப்பிக்கணும். நீங்க முக்கோணம் வச்சாலும் சரி, இல்லை ஓவல் ஷேப் வச்சாலும் சரி, இதை நம்ம கடையில் ஒர்க் பண்றவங்க தான் தைக்கிறாங்க. சரிங்களா? நான் வந்து அவங்களுக்கு எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லித்தரேன். ஏன்னா நானே எடுத்துக்கிட்டு தைக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது. அதனால அவங்க தைக்க சொல்லிட்டு நான் எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். சரியா? இப்போ இதுக்கு வந்து நீங்க லைனிங் பீஸும் நம்ம டிசைன் வைக்கணும் இல்லையா, அது கூட ஒரு லைனிங் போட்டிங்கன்னா தான் அழகா இருக்கும். சில பேர் மேலேயே வச்சு தைக்கிறாங்க, அது கரெக்டா வராது எப்பவுமே. ஆஹ் நான் கூட ஒரு வீடியோ போட்டேன் மேலேயே வச்சு தைச்சுக்கிட்டு, அது பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் வந்து வேற மாதிரி இருக்கும். இதுமாரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு பார்க்க இன்னும் நீட்டா இருக்கும். சரியா? இதுமாதிரி லைனிங் கொடுத்து அடிச்சு திருப்பிக்கிட்டு தைச்சிங்கன்னா இன்னும் அழகா இருக்கும். சில பேர் மேலேயே வச்சு தைக்கிறாங்க, அந்த டிசைனை வந்து மேலேயே வச்சு. எனக்கு இன்னும் அது சரிப்பட்டு வரல. அது நான் வந்து இப்படிதான் தைப்பேன். சரிங்களா? இப்போ நம்ம இது நடுவுல மட்டும் ஒரு ஓட்டை போட்டு தைச்சோம்னா மேல சுத்தி எல்லாம் அந்த பக்கம்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் என்ன இருக்கும், பிசுறு இல்லாம இருக்கும். சரியா? இப்போ அந்த பூ மட்டும் நம்ம அடிச்சு திருப்பிக்கிறோம். சரிங்களா? நான் வீடியோல காட்டுற மாதிரி தைச்சுக்கோங்க. இல்லைன்னா நம்ம ஃபுல்லாவே இந்த ஓரமா அடிச்சு திருப்பிட்டு ஆஹ் நான் சொல்ற மடிச்சு தைச்சிட்டு கூட நீங்க அது அப்படியும் தைக்கலாம். சரியா? ரெண்டு விதம் இருக்கு. இப்போ இதுக்கு நம்ம சில பேர் வந்து கேன்வாஸ் கொடுத்து கூட அடிச்சு திருப்புவாங்க. ஆனா கொஞ்சம் திக்கா இருக்கும் கேன்வாஸ்லாம் கொடுக்கும்போது. நிறைய பேர் இப்ப சப்போர்ட் பண்றீங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கட்டிங் வீடியோலாம் நம்ம சேனல்ல நிறைய இருக்கு. லைவ்ல நிறைய போட்டு காமிச்சிருக்கேன், அதையும் அந்த வீடியோலாம் போய் பாருங்க. ஷார்ட்ஸ்ல நிறைய கண்டென்ட்டா போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்க. ஓகேவா? இப்போ கை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து இதுக்கப்புறம் நம்ம பார்டர் மாதிரி மேலே வைக்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு ஒன் இன்ச்சுக்கு நம்ம அடிச்சு திருப்பிக்கிட்டு நம்ம வந்து மேலே வச்சு வைக்க போகிறோம். ரெண்டு கையும் முதல்ல ரெடி பண்ணி வச்சுக்குவோம். வச்சுக்கிட்டு அப்புறமா நான் மேலே வந்து அந்த பீஸ் நான் ஃபர்ஸ்ட் நீங்கள் பிக்சர் பார்த்தீங்க இல்லையா, மேலே வந்து பார்டர் மாதிரி வைக்கிறதுக்கு நான் வந்து பேண்ட்டு பிட்லேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு கட் பண்ணி தனித்தனியாக பேலன்ஸ் இருக்கிற பீஸை வந்து நான் வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இது பாருங்க, நம்ம இது தைச்சதுக்கப்புறம் நம்ம பா நான் காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க. சரிங்களா?
இதுமாரி பிசுறு பிசுறாக வரும் இல்லையா, அதை வந்து சாரி பிசுறு பிசுறுன்ற ஒன் இன்ச்சு வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு ஒன்றரை இன்ச்சு கட் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் தச்சு முடிச்சு திருப்பும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் இன்ச்சு தான் வரும். சரியா? இதுமாரி தைச்சிக்கோங்க. நடுவில் ஒயர் வந்து நான் பார்க்கவே மறந்துட்டேன். வீடியோவில் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா ஒயர் இருக்குது, லைட்டோட ஒயர் தான் அது. அதனால் ஒயிட்டாக தெரியுதுன்னு நினைக்காதீங்க. இப்போ நான் எப்படி தைக்கிறேன் பாருங்க. இது மாதிரி அச்சு திருப்பிக்கோங்க. தச்சிட்டு அச்சு திருப்பி நம்ம நாட் திருப்போம் இல்லையா, அது மாதிரி அச்சு திருப்பிக்கிட்டு இது மாதிரி வைங்க. நான் எப்படி பா காமிக்கிறேன்ல அது மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாடல் கையெல்லாம் நீங்களும் தச்சிருக்கீங்களான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே ஒரு ஹாய் அனுப்பிச்சிங்கன்னா எனக்கு சந்தோஷப்படுவோம். யார் யார் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் தெரியும். ஏன்னா நம்ம வீடியோ எத்தனை பேர் பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கும் தெரியும். இந்த மாடல் நீங்களும் தச்சு பார்த்துருக்கீங்களான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை புதுசாக தையல் பழகிறவங்கன்னா இந்த மாடல் தைங்க, ரொம்ப அழகாக வரும். நான் எப்படி தைக்கணும் அதை பார்த்து வச்சுக்கோங்க. அளவு மட்டும் பார்த்தீங்கன்னா நான் வந்து நான் அளவு மட்டும் போடலை கை கட் பண்ணுற வீடியோ. ஏன்னா நான் வீடியோ எடுக்கிற ஐடியா இல்லை. சரி ஃபஸ்ட்டே கட் பண்ணி வச்சுட்டேன். சரி அப்புறமா தான் சரி டிசைன் தைக்கும் போது எடுத்துடலாம் சொல்லி எடுத்தேன். நீங்கள் நான் எப்பவும் போல் கை கட் பண்ணிவிட்டு முக்கோணம் மட்டும் நம்ம என்ன அளவு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த வீடியோ வந்து கை தைக்க சாரி கை வெட்டுற வீடியோ வந்து நம்ம நிறைய சேனலில் நிறைய போட்டிருக்கேன். நீங்கள் அதை பார்த்து கூட கை வெட்டுறதை மட்டும் எடுத்துக்கோங்க. தச்சு முடிச்சோடனே ஃபினிஷிங் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். சரியா? இது மாதிரி டெய்லர் சம்மந்தப்பட்ட வீடியோ நிறைய பார்க்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நெக்கு தைக்கிற வீடியோ வந்து நான் லாஸ்ட் வீடியோவில் போட்டிருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள். தச்ச உடனே ஃபினிஷிங் இப்படி தான் இருக்கும். சரிங்களா? கீழே ஒரு ஒன் இன்ச்சுக்கு வந்து நான் பார்டரும் வச்சுருக்கேன். கைக்கு, நெக்குக்கு, கீழே பாட்டத்துக்கு எல்லாமே வந்து வச்சுருக்கோம். நாட்டும் வந்து பேண்ட் பீட் கலரில் நம்ம வந்து எல்லாமே வச்சுருக்கோம். சரியா?